பேரன் பேத்திகளே, Appatha Anbudan பயணம் வாருங்கள். சிட்டியில் ஒன் பை ஒன்னாக மூன்று அடுக்கு பாலம் பாருங்கள். இப்படி இருந்தால் ஒருபோதும் டிராஃபிக் இடைஞ்சல் வாராதே. வானளாவிய பில்டிங் பார்த்தீங்களா அப்பத்தா? இந்திர ஆயா இந்திர அப்பத்தா எப்படி இப்படி எங்க ஊரு? டேய், உங்க ஊருன்னு சொல்லாதீங்கடா. நம்ம ஊரு இந்தியா போல வருமா? அதுக்கு மேல நம்ம ஊரு செட்டிநாடு போல வருமா? அன்பென்ன அன்னமண்டி, அண்ணி, ஐத்தியாண்டி, ஆச்சி, அம்மா முண்டி.